என் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரியநாயகிபுரம் என்னும் ஒரு சிறிய கிராமத்தில் அமைந்துள்ள பெரியநாயகி pathirakaliyamman கோவில் கொடை விழாவின் வீடியோக்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நமது சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கடந்த பாகத்தில் அம்மன் தலையில் தீச்சட்டியை ஏந்தி பெரியநாயகிபுரம் எனும் கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வலம் வந்து கொண்டிருந்தார். அது ஏறக்குறைய முடியும் ஒரு தருவாயைத்தான் நாம் கடந்த பாகத்தில் பார்த்தோம். அம்மா ஊர் முழுவதும் பவனி சுற்றி முடித்து தற்போது ஐயா தாங்கள் முன்பு நின்று ஆடிக்கொண்டிருந்தார். அம்மா, சுடலை மாட சுவாமி, கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் என அம்மனுடன் சேர்ந்து ஆடிக்கொண்டிருந்தனர். இது உண்மையில் ஒரு ஆனந்த நடனம் என்று சொல்லலாம். அம்மா அவரது பணியை செப்பனே செய்துவிட்டு தற்போது ஐயா தாங்கள் முன்பு நின்று பக்தர்களோடு பக்தர்களாக அம்மாவும் ஆடிக்கொண்டிருந்தார். ஆனால் அம்மா தலையில் இருக்கும் இந்த தீச்சட்டி தற்போது கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருப்பதையும் நீங்கள் பார்க்கலாம். அம்மா மூன்று மணி நேரமாக தன் தலையில் இந்த தீச்சட்டியை வைத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை நிறைய பக்தர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி அம்மா தலையில் தீச்சட்டி எடுக்கும் பழக்கம் இருந்தால் அந்த ஊரின் பெயரையும் நீங்கள் கமெண்டில் தெரிவியுங்கள். எங்கள் ஊரின் அம்மன் கோவில் கொடை விழாவின் சிறப்பம்சமே அம்மா செவ்வாய்க்கிழமை மாலையில் தீச்சட்டி எடுத்து ஊர் முழுவதும் பவனி சுற்றி வருவதுதான். அம்மாவின் தலையில் வேறு எந்த பொருளும் இருக்காது. அம்மாவின் தலையில் நேரடியாக இந்த தீச்சட்டி இருக்கும். அம்மா இந்த தீச்சட்டியை ஏந்திதான் மூன்று மணி நேரம் ஊர் முழுவதும் பட்டி சுற்றி வருவாள். ஐயா தாங்கள் முன்பு சிறிது நேரமாக ஆடிக்கொண்டிருந்த அம்மா அதனைத் தொடர்ந்து பெரிய நாயகிபுரத்தில் வீற்றிருக்கும் pathirakaliyamman கோவில் முன்பாக வந்திருந்தார். பட்டி சுற்றி வந்த அம்மாவுக்கு அம்மாவின் தலையை சுற்றி ஒரு தேங்காவை சுடலை மாட சுவாமி உடைப்பார். அதனைத் தொடர்ந்து அம்மாவின் பாதம் கழுவப்பட்டு கோவிலுக்குள் வருவார். கோவிலுக்குள் வந்தும் அம்மா பக்தர்களோடு பக்தர்களாக சிறிது நேரம் ஆனந்த நடனம் புரிவாள்.
இந்த நிகழ்வும் அங்கிருக்கும் நிறைய பக்தர்களை ஆனந்த கண்ணீர் விடச் செய்யும். அம்மா தன் தலையில் தீச்சட்டியை ஏந்தும் போது தீச்சட்டி எப்படி இருந்ததோ அப்படியே நிச்சயமாக திரும்பி கோவிலுக்குள் வரும்போதும் இருக்காது. ஏனென்றால் தீச்சட்டியானது தலையில் சுழன்று கொண்டிருக்கும். சில நேரங்களில் அது ஒரு புறமாக சரிந்து ஒரு வித்தியாசமான கோணத்தில் கூட இருக்கும். தற்போது நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கு தெரியும் அம்மாவின் தலையில் தற்போது தீச்சட்டி எப்படி இருக்கிறது என்று. தீச்சட்டியை ஒரு முறை தலையில் ஏந்திய பிறகு அம்மா தனது கைகளால் தீச்சட்டியை தொடுவதே இல்லை. தீச்சட்டி எந்த பக்கம் சரிந்தாலும் தன் தலையாலே அதை சரி செய்து மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்து அம்மா ஆடுவது வழக்கம். ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாகவே சென்று அங்கிருக்கும் பக்தர்களுக்கு ஆசி வழங்குவதும் அம்மாவின் பழக்கம். அது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் பரவாயில்லை, பாதை எப்படி இருந்தாலும் அதை பற்றி அம்மா கவலைப்படுவதில்லை. கண்டிப்பாக பக்தர்களின் வீட்டிற்கே சென்று ஆசி வழங்குவது வழக்கம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் பக்தர்களுக்கு தெரியும், சுடலை மாட சுவாமி அம்மா தீச்சட்டி ஏந்தி இவ்வளவு நேரம் வரை எவ்வளவு பொறுமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று. செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் தீச்சட்டியை அம்மா இறக்கிய பிறகு சுடலை மாட சுவாமி ஒரு ஆட்டம் ஆடி ஓய்வு பெறுவார். அடுத்த நாள் புதன்கிழமை வெளிக்கொடை என்று நாங்கள் சொல்லும் அந்த பூஜை சுடலை மாட சுவாமிக்காகவே நடைபெறும். புதன்கிழமை சுடலை மாட சுவாமி தான் எங்கள் கோவிலின் ஹீரோ. அவரின் ஆட்டத்தை காண பல ஊர்களிலிருந்தும் பக்தர்கள் குவிந்திருப்பார்கள். ஏனென்றால் எங்கள் ஊர் சுடலையின் ஆட்டம் சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். தற்போது அம்மா தீச்சட்டியை இறக்கி வைக்கும் நேரம் வந்துவிட்டது. பூசாரி அங்கிருக்கும் வேப்பங்குலைகளை எடுத்து அம்மாவின் கையில் கொடுக்க முயன்றார். ஆனால் அம்மனோ அது வேண்டாம் என்றும் தான் முதலிலிருந்தே கையில் வைத்திருக்கும் அந்த சிறு குலை மட்டுமே போதும், அந்த வேப்பிலை மட்டுமே போதும் என்று முடிவு செய்துவிட்டார். சுமார் ஆறு மணி அளவில் தனது தலையில் தீச்சட்டியை ஏந்தி வைத்த அம்மா தற்போதுதான் மீண்டும் தீச்சட்டியை தன் கையால் தொட்டிருக்கிறார்.
அம்மா ஆறு மணி அளவில் தீச்சட்டியை தலையில் ஏந்தி ஊர் முழுவதும் பட்டி சுற்றி ஒன்பது மணி அளவில் தீச்சட்டியை இறக்கி வைத்துவிட்டு ஒரு ஆட்டமாடிவிட்டு ஓய்வு பெற்றுவிட்டார். தற்போது சுடலை மாட சுவாமி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு தீச்சட்டி ஏந்தி ஊர்பவனி ஆரம்பித்து ஒன்பது அணை மணி அளவிலேயே அது முடிந்திருக்கிறது. தற்போது சுடலை மாடன் மட்டும் ஆடிக்கொண்டிருக்கிறார். அவரும் ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு ஓய்வு பெற்று விடுவார். மறுநாள் அதாவது புதன்கிழமை சுடலை மாட சுவாமி பூஜை நடைபெறும். வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பக்தர்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வெற்று உடம்பில் தீப்பந்தத்தை வைத்து சுடலை மாட சுவாமி ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார். சுடலை மாட சுவாமியின் ஓய்வு பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. சுடலை மாட சுவாமியும் தற்போது ஓய்வு பெற்றுவிட்டார். புதன்கிழமை காலையில் வில்லிசை ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சுடலை மாடனுக்கான பூஜை. இந்த பூஜையில் சுடலை மாட சுவாமியின் ஆட்டம் வேறு விதமாக இருக்கும். பக்தர்களை, அடுத்த பாகமான பார்ட் ஃபைவில் நாம் சுடலை மாட சுவாமிக்கான பூஜையையும் அதில் சுடலை மாடன் ஆடிய ஆட்டத்தையும் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை கண்டுகளியுங்கள். நன்றி.